இந்த படத்தில் அன்னை மரியா தலைக்கு பின்னால் இருக்கிறது அருள் ஒளி என்று தானே சொல்லிக் கொடுத்திருந்தீர்கள்? எல்லா புனிதர்களின் தலைக்கு பின்பாகவும் இந்த ஒளிவட்டம் இருக்கும். ஆனால் இந்த ஒளிவட்டம் சூரிய கடவுளை வழிபடுற மதங்கள் அனைத்தும் சூரிய கடவுளின் நினைவாக பயன்படுத்தும் சூரிய ஒளிவட்டமாம். இந்த படங்களை எல்லாம் பாருங்கள் ஃபாதர். யார் யாருடைய தலைகளுக்கு பின்பெல்லாம் ஒளிவட்டம் இருக்கின்றது என்பதை. ஒருவேளை அது சூரிய ஒளிவட்டத்தை குறிப்பிடாமல் இருந்தால் கூட மற்ற மதங்கள் பயன்படுத்தும் சின்னங்களை நாம் ஏன் ஃபாதர் பயன்படுத்துகிறோம்? அது இடரலாய் இருக்காதா? கத்தோலிக்கர்கள் சூரிய வழிபாடு செய்வதில்லை என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும் ஃபாதர். பின் ஏன் சூரிய கடவுளை வழிபட பயன்படும் சன் டிஸ்க் கத்தோலிக்க திருச்சபைகளின் பிரதானமான இடங்களில் வைக்கப்பட்டிருக்கின்றது ஃபாதர்?